ஆ மணமகளே மருமகளே வா, குடியிருக்கும் குணமகளே வா வா, குடும்பத்தை புடிக்கலாம். மாமனார மாமியார மதிக்கணும்.
அத சொல்லி கொடுப்பா.
பொம்பளை மாதிரியே இருக்கிறேன்.
இப்ப என்னதான் நினைச்சுக்கிற?
கையெடுத்து ஏழு கொண்டல வாடா, நான் வாழ்வனும் மூணு நாள் அறுத்துட்டு எக்காரணத்தை கொண்டும் ஒன்ன தாலி அர்த்தம் ஊடு நோய்தான் இதெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களை ஏதாவது உட்காரு, கம்முன்னு உட்காரு. அது கல்யாணம் பண்ணதே கிடையாது. அந்த காமாட்சி அம்மா விளக்க அமுச்சிட்டு உட்காரு, கப்புக்குன்னு உட்காரு. அந்த குப்புக்குன்னு மண்ணு ஏறணுமா? ஐயோ, தீவனூர் கோயில் தீபமான போறது. மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டாராப்பா? மாப்பிள்ளை தலைலாம் வாரிட்டீங்களா? மாப்பிள்ளை வர்றாரு, மாப்பிள்ளை மாட்டு வண்டி மாப்பிள்ளை பத்த அப்பா வரா சார. நான் உட்காரவே சொல்லப்பா. அவ்வளோ அவ்வளோ வேகமா ஓடுது.
திருமணம் திருமணம்.
முதல் ராத்திரி இங்கே வச்சுக்கலாமா? மந்தத்தை பார்த்தா அப்படித்தான் இருக்கு. என்ன பண்ண இப்போ? மென்டல் பழுது. என்ன பண்ண? தாலி அர்த்த குடும்பத்துல
அப்பா, கல்யாணம்னா ஒரு ஐயர் இருக்கணும்.
ஒரு ஐயர் தான் இருப்பாங்க.
ஒரு ஐயர் தான்ப்பா. ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க.
திருமணம் என்பது ஆயிரம் காலத்தில் பயிர்.
பயிருப்பா
டேய் ஐயர் அட்வான்ஸ் கொடுக்கணும் வந்துக்கிறாரு பாரு.
போய் கூடுப்பா, போப்பா. ஆ, அதேதானா? ஆ, அதேதானா? ஆ ஆ, அதான் அதான்.
கண்ணா மூட்டி ஐயர் வேண்டாம், கத்துட்டாரா? என்ன எனக்கு கல்யாணமா தெரியல. ஐயோ ஐயோன்றான். என்னடா தாலியா அக்கா ஏன் கத்துற? முன்னேற்றத்துக்கு கத்துவ. அவன் அழறானா சிரிக்கிறானே தெரியல. என்ன சிரிக்கிறா?
நான் என்ன சச்சேனா
ஒண்டியே விட்டு போயிட்டு மீன் குழம்பா சேனா இருக்கிறான்.
ஐயரு சேர்த்துட்டாராண்டா ஐயரு.
என்னதா என்னதா?
ஏண்டா சிரிக்கிற?
டேய் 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 யாரா அவன்?
ஏண்டா?
ஏய், ஐயரு செத்துட்டார் சொன்னா ஏன்டா சிரிக்கிற?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும். சும்மா பேட்டரி போக சொல்ல போக சொல்ல வர சொல்ல கேட்டுக்கிறான். அதான் செத்துட்டேன் செம்பா சிரிச்சுங்கிறான்.
ஐயரு வேணுமே, திரும்ப நடக்க வேண்டுமே.
ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன். என்ன கேதி ஆகும்
அது ஒண்ணும் ஆகாது, சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஐயா?
ஐயர் வேணுமே.
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
இப்ப ஐயர் இருந்தா தானப்பா கல்யாணம் நடக்கும்.
இரு மனமும் ஒரு மனமாக சேரும்.
ஆமாப்பா,
ஐயர் மந்திரம் ஓதனாக்கா
ஆமா,
ஐயோ ஐயர் வேணுமே, ஐயர் வேணுமே,
தப்பா நினை. நீ ஆண்டா ஐயருங்க இருக்கிற
ஐயோ தாலி கட்டணுமே.
ஐயர் வேண்டாம்.
அழகாரு.
நீனா கட்டண்டா. ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும் ஐயா.
உனக்கு தெரியுமா ஐயர் மந்திரம்? உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
சரி, டேய் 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 அறிவு கட்ட பயல, உன்னை வளர்க்கறதுக்காக உன்னுடைய தாய் ஐயர் வீட்டுல வேலை பார்த்தாங்க.
அப்ப ஐயர் கூட பையன் எடுத்து போவான், பச்சை அரிசி இது இதெல்லாம் வாங்க.
நான் சின்ன குழந்தை கூட போயிட்டு வந்திருப்பேன்.
அப்படியே மந்திரத்தை கத்துக்கிறேன்.
பரவாயில்ல. ஒரு அம்மா எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
என்ன
மந்திரம் எல்லாம் கத்துக்கிட்டுன்னு சொல்றேன், ஐயரு உங்க அம்மால வச்சிருந்தானே?
வேலாயுதா? இதுக்கு தான் ரோட்டா கப்பல் தெரிச்சாதானா? சூத்த அச்சவன் ஆயக்காயாது பெரிய மனுஷன் பாக்குறேன்.
இல்ல தப்பா
அப்படின்னு கேள்வியா? நீ பாத்தியா?
இல்ல தப்பா தப்பா பேசுறேன்.
நீ பாத்தியாயா? நீ பாத்தியாயா?
இல்லப்பா இல்லப்பா சொல்றேன்.
ஐயராயா எங்க அம்மா பல்லு கூட்டு கூட உன்னை வேனில் ஏற்றிக்கிட்டு ஒரு மணி நேரமா தூக்கிக்கிற. வேன்ல ஏற்று ஊர் ஜனம் தான் ஏன் நினைப்பாங்க?
ஏய், அவர் சொன்னது என்ன தப்பு இருக்கு?
நம்மள பாரு அப்ப நான் கிராசாடா?
ஏய் இல்லப்பா இல்லப்பா,
நான் கிராசாதான்.
தவறா சொல்லிட்டேன்.
யாரு யாரு
இல்லப்பா இல்லப்பா
ஏய், அவர் சொன்ன தப்பு இல்ல.
ஐயர் உங்க அம்மால வச்சுக்கிறாரு.
சத்தியமா இல்ல நான் பாடு.
நான் எப்படி உனக்கு மனைவி?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
டேய் வாடா வாடா இங்க வாடா வாடா வாடா.
நான் என்னமோ தவறா சொல்லிட்டேன். பாவம் குழந்தை மனசு கெட்டு போச்சுன்னு பார்த்தேன்.
தப்பா நினைக்க மாட்டாங்க. ஐயர் எங்க அம்மாவை வச்சுருந்தா தப்பா நினைக்க மாட்டாங்க. எங்க அம்மா தான் ஐயரை வச்சு.
மந்திரம் சொல்றா, போடா சீக்கிரம்.
சரிப்பா, ஆபத்துக்கு பாவம் இல்லப்பா. ஐயரா இருந்த மந்திரம் சொல்லுப்பா.
எட்டு பேஜ் எடுத்தாங்கன்னா நாலு இதுலயே வாயாடுறானுங்க. இதெல்லாம் மாத்திரா போறது.
ஐயா மீன் குழம்பு வேலை செய்தோம்.
வாயு பகவான் ஐயோ ஏய் உட்காரு.
அர்ஜுனா பீமா நகுலா சகா தேவா
இதெல்லாம் மேடையில ஆடிக்கிறான் போயிட்டா போ.
ஐயரே பூநூலேதா?
நான் ஐயரா நீ ஐயரா எங்களுக்கு தெரியாது.
நீதான் ஐயர் பூநூலேதா? ஆ எதா இப்ப எதா அப்போ அதுவா பூநூலையா?
கரெக்டா ஓம் பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
எதுக்குற பங்காளியே?
கல்யாணத்துக்கு உண்டான பத்திரிகை.
அவங்க அவங்க வந்துட்டாங்க.
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கப்பா.
யோ ஐயரே, பணத்தை கல்யாணம் செய்ய வேண்டியதெல்லாம் கல்யாணத்துக்கு சொல்றேன்.
ஐயோ கடவுளே,
ஏய் என்ன ராஜா? டேய் என்ன
கல்யாணத்துல காசை வைப்பாங்க.
அது அது கூட உனக்கு தெரியல.
மொந்தலாம் வயது மொந்தலாம்
என்னத்துக்கா இந்தியா
போய்ச்சிருவிட வேற எடுத்துருவேன். யார் பண்ண வேலை?
ஐயரா இந்தா அதுக்கு முன்ன இதை புடி, அப்புறம் ஐயர் வேலை பார்க்கலாம்.
எங்களுக்கு தெரியாதுடா.
இத புடி ஐயரா.
அது மடியில கட்டன்ற. ஓம் ராமாதாவாம் வாம் ஆவாகரம் சமர்ப்பயாமே மகம் மான்யம் சுபம் சூன்யம்.
யோ ஐயரே, என்ன பத்திரம் சொல்லிட்டு எங்க போடுற?
இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு.
ஓ, எந்த குண்டத்திலே ஒரு குண்டத்துல போடு.
ஓம் ஆவாகரதாம்
யோ ஐயரே, நீ சொல்ற பத்திரம் என்ன புரியுதா?
வேலாயுதம் எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறேன், எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
நிறைய கல்யாணத்துக்கு போயிருக்கேன். ஆமா, இல்ல
சூத்த முடிக்கிற சூத்த போட்டு கட்டுறா.
கட்ட கட்ட நானே கட்ட.
இப்போ விநாயகர் மூத்திரம்
விநாயகர் ஸ்தோத்திரம்.
நான் ஐயரை வேற ஐயரை வச்சு பார்த்துக்கிறேன்.
ஐயா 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 ஐயா.
நீ பாரு ஐயரு, நீ பாரு ஐயரு.
தலையில போட்டுக்கோங்க, தலையில இதெல்லாம் மட்டும் செய், நவுந்து உக்காருனா செய்யாத. வாம் வா வா ஓமா ஓ.
என் வாய் அடங்காத நடிக்கிறேன். சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி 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 வர்ணமா சசி வர்ணமா சாரதாடி பின்னாடி வர்ணமா கோமதியா முன்னாடி வர்ணமா தாங்கி விக்கி
வேறு
கத்தாழ கண்ணாடு முத்தான கிரியட்டு யா உச்சி மண்டையிலே தூங்குது நீலவான போல.
ஏய்
ஐயரா ஐயரா, என்ன மந்திரம் இது?
என்னடா மந்திரம் இது?
என்னடா
இந்த பாட்டு நான் போன்ல கேட்டுக்கிறேன் ஐயரா. சைலன்ஸ்.
அப்ப தெரிஞ்சிருச்சா மந்திரம் உனக்கு தெரிஞ்ச?
ஆமா, இந்த பாட்டு ஐயரா அது.
என்னடா மந்திரம் இது?
வேற ஐயர் வச்சு
ஏய் என்ன சொல்றான்?
கம்முனு நம்ம இந்த ஐநூத்தி எவன் மயிறு புடுங்கிருச்சியா?
இது கல்யாணத்துக்கு வந்துக்கிற பையனா?
ஆ, இதை புது ட்ரெஸ் எடுத்து தெரியாங்க இளவரசர்.
அவர் இளவரசர்
இதோ இவரு
குழந்தை மறந்துட்டுக்கிறான்.
ஆமா தலைவர்.
எப்படியா மௌனக வாடா. ஆத்தா அப்பா உயிராக்குறாங்களா?
யாரு?
அப்பா உங்க அம்மா இன்னுமா சாவலா?
ஆ, உயிராகிறாங்க ஐயரா. உயிராகிறாங்கன்றா யாரு?
வாயாரு வயலு இன்னுமா காலு இஷ்டம் கிடக்குது.
அவங்களும் இருக்கிறாங்களா? நல்லா இருக்கிறாங்க ஐயரா.
இன்னுமா சாவல?
இல்ல, அவரு இருக்காரு.
உங்க தாத்தா எப்படியா இப்ப இன்னுமா சாவலாம் அவன்?
என்ன உனக்கு யாருன்னா சாவணுமா?
இல்லப்பா, இந்த மந்திரம்லாம் தெரிஞ்சுன்றாங்க.
ஆ, அப்ப யாருன்னா எதுனா இரு வரேன்.
நமக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லலாம். நான் எங்க போறான்? ஏ மேஷம் ரிஷபம்
எங்க அப்பா சாம்பல்
சாவது
ஆ வச்சு எரிச்சு அஸ்தி ஆ
கரைக்கிறதுக்கு திதி கொடுக்கணும்.
திதி கொடுக்கணும் ஐயரா.
அந்த பாணி யாருன்னா பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கல ஐயரா.
யாருன்னா பார்த்தா தயிர் வாயாந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கையால உட்கார், முட்டி போடு, முட்டி போடு, மட மண்ணு முட்டி போடு.
ஆ,
ஆமா, சர்ச்சி கோயில்ல நானஸ்தானம் எடுக்கிறாங்க. வலது கால் முட்டி போடுற என் பிராணத்தை. அரகரா அரகரா எனக்கு கரெக்டா தானே சொல்றேன்.
என்ன ஐயரா?
பன்னீர் இல்லடா, கம்முற பன்னீர். அரகரா அரகரா அரகரா. அரகரா சொல்ல சொல்லு. அரகரா.
டேய் அரகரா சொல்லு.
ஐ அரகரா சொல்லு. எப்படியா போகணும்? அரகரா சொல்றாங்க.
டேய் நீ சொல்லடா முதல்ல.
நீ ஓடுறா போ.
ஏய்
அரகரா அரகரா
ஆ
அரகரா அர அரகரா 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 ஒரு அரகரா அரகரா.
ஆ ஆ அரகரா அரகரா.
உங்க தாத்தா பேரு ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரக அரகரா அரகரா.
ரங்கசாமி கவுண்டரு. அரகரா அரகரா அரகரா.
ஒப்பா பேரு தாயா அரகரா. உங்க தாய் என்ன? ஏய், ஒப்பா பேரு சொன்னா அரகர.
நீ தானே அரகரா சொல்ல சொன்ன. இப்ப நான் அரகரா சொல்லுவேன். எங்க அப்பா பேர்
அப்பா பேரு
எங்க அப்பா பேரா முனிசாமி கவுண்டரு, ரங்கசாமி வடியாரு,
உங்க தாத்தா மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாது. உங்க அம்மா பேரு செருப்பால.
மேரி மாதா.
உன் பேரு என்னத்த?
தப்பி அட முகமது சஃபி ஐயரு.
நீ முஸ்லீம், உங்க அம்மா கிறிஸ்டியனு, உங்க அப்பா
ஆமா ஐயரு. ஆமா. கவுண்டர் ஐயரு,
உங்க தாத்தா இது என்ன கோத்திரம்?
ஒடியார் ஐயரு. எங்களுக்கு தெரியல ஐயரு.
அடி நான் சொல்ற பாரு கோத்திரம் உனக்கு. பலாப்பட்ட கோத்திரம், பலாப்பட்ட அரகன் போலாம். பலாப்பட்ட கோத்திரம், பலாப்பட்ட கோத்திரம், பலாப்பட்ட அரகரா.
அரகரா.
கலைதேவி நாடக மன்றத்தில்
அரகரா
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து இந்த வருடம் வருகை தந்திருக்கும் நாடக ஆசிரியர் ராணிப்பேட்டை மாவட்டம் நெல்லிக்குப்பம் கிராமம் லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமத்திலிருந்து வந்திருக்கும் வேலாயுதம் செத்து சிவலோக பதவி அடைய நீர்த்தார் உடலை முட்டி மோட்சம் செய்ய சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் நான்காம் பதவி அடைய
அரகரா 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 அரகரா
பங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய கங்கை யமுனை கோதாவரி கோதாவரி கொண்டு வந்து நீர்த்தார் உடலை
அரகரா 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 அரகரா
ஏ செவடியா பையா, டேய் செவடியா மக்களா, டேய் மக்களா வாய்களே.
ஐரா ஐரா.
ஏய்
ஏ ஐரா, என்ன செய்யற?
வாங்கடா வாங்கடா. டேய், இதுக்கடா நீங்க அட்வான்ஸ் பண்ணிட்டாதீங்க, எனக்கடா தேவ்ஸ் கொடுக்குறீங்க பாருங்க.
என்ன மூக்குல என்ன?
டேய்
எப்படியா பையன் ஒன்னும் சாவலாமா?
டேய், உள்ள வாங்கடா, உள்ள வாங்கடா, மக்காளா வாங்கடா, உள்ள வாங்கடா, நீங்க வாங்கடா.
ஐரா
அடே அரிச்சந்திரா, இல்லை என்று ஒரு பொய் வார்த்தை சொன்னாங்களே, உண்டோ இல்லையோ
ஐரா ஐரா, என்ன பண்றது?
டேய், நீங்க உங்க ஐரே தேவையில்லடா,
எங்க தெய்வமானவா ஆமா எப்படி?
தேவையே தேவையில்லடா. சாமியே சாமியே, அதை கைக்கு பார்த்து. வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
அன்பார்ந்த இந்த நடப்பாவாடி எடுப்பான். இந்த அழகான வேளையிலே அன்பு உள்ளம் கொண்ட யாதவ குல சிகாமணிகள் மதியழகன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் இதோ ஆசிரியர் நடராஜன் ஐயாவுக்காக ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் காளி பிள்ளை, குமார் கிருஷ்ண பிள்ளை இருவரும் ஒன்றாக சேர்ந்து இதோ ஆசிரியர் நடராஜன் ஐயாவுக்காக ரூபாய் நூத்தி ஒன்று, அடியேன் எனக்காக ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
எங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து முடித்து விட்டதப்பா.
அக்கா, நம்முடைய மகனுக்கு திருமணம் முடிந்து விட்டது. இருந்தாலும் இவங்க இருவருக்கும் முதல் இரவு ஏற்பாடு செய்யணும். வாடா, எங்கடா போயிட்ட? சரி, சென்று வாருங்கள்.
நாங்க போயிட்டு வரோம்ப்பா, சந்தோஷமா இருக்கு.
தங்கச்சி, உன் விருப்பப்படி இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
எனக்கு நடக்கவில்லையே.
இது எப்பொழுதும் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அஞ்சலி சொல்லுங்க, இருவரும் சந்தோஷமாக இருங்க.
எங்கு செல்கின்றீர்?
எனது நாட்டுக்கு புறப்படுகிறேன்.
உனது நாட்டுக்கா?
ஆமா,
எதற்காக? உங்களுக்கு இருப்பது ஒரே தங்கை. உன் தங்கையை விட்டு உன்னால் ஒருபோதும் பிரிய முடியாது.
ஒரே தங்கை தான்.
அதனால் நீ என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
திருமணம் நடந்து முடிந்து விட்டதே, என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் இந்த நாட்டிலே இருக்க வேண்டும்.
என்ன,
என் நாட்டிலே அமைச்சராக பொறுப்பேற்று என் நாட்டு மக்களை சீரும் சிறப்போடு காக்க வேண்டும்.
இந்த நாட்டில் நான் இருக்க வேண்டுமா?
இனிமேல் நாட்டுக்கு நீதான் அமைச்சர். அமைச்சர் ஆளகால அமைச்சர் ஆள.
புறப்படுகிறேன். சந்தோஷமாக இருங்க. சாபாஷ். என் தங்கையை வைத்து இந்த குடும்பத்தை அழிக்கலாம் நினைத்து என் மாப்பிள்ளை இங்கே இருந்து சொல்லிவிட்டான். இதுதான் சமயம். அவன் தங்கை மீது எனக்கு ஆசையாக இருக்கிறது. அவள் எங்குதான் செல்கிறார் என்று பின்தொடர்ந்தே சொல்கிறேன். வருகிறேன், நல்ல தங்கா, வருகிறேன்.